வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைக்கு நாங்கள் இன்றைய வீடியோவில் வந்து அதாவது வந்து நாங்கள் நேற்றைய அமெரிக்க சுதந்திர போர் பற்றிய தொடர்ச்சியைத்தான் பார்க்க இருக்கிறோம். அதே நேரம் நாங்கள் நேற்றைய வகுப்பில் இந்த அமெரிக்க குடியேற்றங்கள்ல பிரித்தானிய நிர்வாகம் எவ்வாறு காணப்பட்டது என்பது பற்றியும் அந்த சுதந்திர போருக்கான காரணங்கள் பற்றியும் பார்த்த நாங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்கள். வாங்கோ இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். அப்ப நேற்றைய வகுப்பில் நாங்கள் கற்பித்த பகுதிக்கான ரெண்டு மூணு வினாக்கள் அதில் போட்டிருக்கிறேன். அப்ப அந்த வினாக்களை பார்த்து கொண்டு அங்கால நாங்கள் தொடர்ந்து அமெரிக்க சுதந்திர போரை பற்றி பார்ப்போம். அதுல முதலாவது வினா இன்றைக்கு நான் நேற்று கற்பித்த பகுதிக்கான ரெண்டு மூணு அது பரீட்சைக்கு எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களை தான் நான் அதில் போட்டிருக்கிறேன். அப்ப அதுல முதலாவது பார்ப்போம். இந்த அமெரிக்க குடியேற்றங்களில் இரகசிய வர்த்தக நடவடிக்கையை தடை செய்ய பிரித்தானிய பிரதமர் அறிமுகம் செய்த மூன்று சட்டங்கள் இவை. அப்ப அதுல ஒன்று வந்து சீனி சட்டம், அதாவது பிராக்கெட்டுக்குள்ள போட்டுருக்கேன் கரும்பு சட்டம், ரெண்டு நாணய சட்டம், மூன்று முத்திரை சட்டம். அப்ப இது வந்து இந்த அமெரிக்க குடியேற்றங்கள்ல ரகசிய வர்த்தக நடவடிக்கையை தடை செய்வதற்காக இந்த பிரித்தானிய பிரதமர் அறிமுகம் செய்த மூன்று சட்டங்கள். ரெண்டாவது வினா, அமெரிக்க சுதந்திர போருக்கான காரணங்கள் யாவை? இது பகுதி ரெண்டுல வரக்கூடிய ஒரு வினா பகுதி. அதுல நான் அதுல ஆறு ஏழு காரணங்கள் இருக்கு, நான் நாலு காரணங்கள் போட்டிருக்கேன். நீங்கள் மிச்சம் பாட நூல்ல இருக்கின்றது. அப்ப இதுல நாங்க பார்ப்போம் அமெரிக்க சுதந்திர போருக்கான காரணங்கள் யாவை. முதலாவது காரணம், அமெரிக்க குடியேற்றவாசிகள் நீண்ட காலமாக பிரித்தானிய தலையீட்டுக்கு மாறாக சுய நிர்வாகத்திற்கு பழக்கப்பட்டிருந்தமை. அதுதான் இந்த போருக்கான முதலாவது காரணம். அதே போல ரெண்டாவது, பிரித்தானியர் பின்பற்றிய தாய் நாட்டிற்கு சாதகமான பொருளாதார கொள்கை. அதே போல மூன்றாவது காரணம், குடியேற்றவாசிகளின் எண்ணங்கள், மனநிலைகள், கருத்துக்களை பிரித்தானிய அரசாங்கம் சரியாக புரிந்து கொள்ளாமை. அப்ப அதனால இந்த குடியேற்றவாசிகள் வந்து இப்ப இந்த இதற்கு எதிராக கிளர்ச்சி செய்து இந்த சுதந்திர போர் ஏற்படுகின்றது. அதே போல நாலாவது, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டின் பின்னர் அமுல் செய்யப்பட்ட புதிய வரிகள். அதுல அந்த முத்திர வரி மிகவும் கூடிய எதிர்ப்பை பெற்ற ஒரு வரியாக காணப்படுகிறது. அப்ப இவ்வாறு அறிமுகம் செய்யப்பட்ட புதிய வரிகளாலும் இந்த சுதந்திர போர் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக காணப்படுகின்றது. அப்ப இதை விட இன்னும் ரெண்டு மூன்று காரணங்கள் அதை நீங்கள் புத்தகத்துல பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த மூன்றாவது வினா, பிரதிநிதித்துவம் இன்றேல் வரியும் இல்லை என்ற கோஷம் எந்த புரட்சியுடன் தொடர்புடையது? இது பகுதி ஒன்றில வரக்கூடியது. இப்ப எல்லா புரட்சிக்கும் இப்படி ஒரு சுலோகம் இருக்கின்றது. ரஷ்ய புரட்சி, பிரான்சிய புரட்சி, அது மாதிரி இந்த அமெரிக்க சுதந்திர போருக்கும், அதாவது பிரதிநிதித்துவம் இன்றேல் வரியும் இல்லை, இது குடியேற்றவாசிகள் சொன்ன ஒரு கோஷம், அவர்கள் எழுப்பிய கோஷம். அப்ப இது எந்த புரட்சியுடன் தொடர்புடையன்னு சொன்னால் அமெரிக்க சுதந்திர போருடன் தொடர்புடைய ஒன்றாகும். அப்ப நாங்கள் இப்ப இதுல மூன்று வினாக்கள் நான் இன்றைக்கு இதுல போட்டிருக்கேன், மிக முக்கியமான வினாக்களை. இப்ப இன்றைக்கு நாங்கள் அந்த சுதந்திர போர் நேற்று பார்த்ததுன்ற தொடர்ச்சியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானியராலே அறிமுகம் செய்யப்பட்ட புதிய சட்டங்கள், அதே போல வரிகள் ஆகியவற்றுக்கு எதிராக குடியேற்றவாசிகள் எல்லாம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுகிற ஒரு நிலைக்கு உள்ளாகினார்கள். அப்ப அதுல நாங்கள் நேற்று பார்த்தனாங்க, இந்த புதிய சட்டங்கள்ல கூட முத்திரை சட்டத்துக்கு தான் கூடின எதிர்ப்பு தோன்றியது. அதே போல இந்த பிரித்தானிய பொருட்களை பகிஷ்கரிப்பது வரை அந்த எதிர்ப்பு தொடர்ந்தது. அப்ப முத்திரை சட்டத்தில இருந்து பிறகு பிரித்தானிய பொருட்களை வந்து பகிஷ்கரிப்பது வரை இந்த எதிர்ப்பு வந்து காணப்பட்டது. அப்ப அதே நேரம் பிரித்தானியாவில நிலவிய மரபின்படி அங்க இருந்த பாராளுமன்றத்துல வந்து மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்றத்துக்கு தான் வரி விதிக்கும் உரிமை காணப்பட்டது. ஆனா அந்த பாராளுமன்றத்துல வந்து இந்த குடியேற்றவாசிகளுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கப்படவில்லை. அப்ப இதனால கோபம் கொண்ட இந்த குடியேற்றவாசிகள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவர்கள் ஒரு கோஷம் எழுப்புகிறார்கள். அதாவது பிரதிநிதித்துவம் இன்றே வரியும் இல்லையேன்னு சொல்லி ஒரு கோஷம் அது அப்போதுதான் தோற்றம் பெறுகின்றது. ஏன்னு சொன்னா அந்த பிரித்தானிய பாராளுமன்றத்துல தங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை, ஆனபடியால தங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லைன்னு சொன்னா எந்த ஒரு வரியும் இல்லை, இருக்கக்கூடாது என்று சொல்லி இவ்வாறான ஒரு கோஷம் தோற்றம் பெற்றது. இவ்வாறு பொருளாதார காரணத்தால் எழுந்த எதிர்ப்பு தான் கடைசியில வந்து ஒரு அரசியல் பிரச்சனையாக மாறியது. அப்ப அதற்கு பிறகு என்ன நடக்குன்னு சொன்னால் இந்த பிரித்தானியா முத்திரை சட்டத்தை நீக்குகின்றது. அப்ப முத்திரை சட்டத்தை நீக்கினாலும் இந்த பிரித்தானிய அரசாங்கம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால், அதாவது இறக்குமதி சட்டங்கள் என்ற ஒன்றை புதுசாக அமுல் செய்யுது. அதாவது வந்து இறக்குமதி சட்டங்கள், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த சட்டத்தை பிரித்தானியா வந்து அமல் செய்கின்றது. அப்ப இதற்கு அமெரிக்கா ஏற்றுமதி செய்த, இப்ப உதாரணமாக அமெரிக்கா ஏற்றுமதி செய்த பொருட்கள் இருக்கு, கண்டி, அதாவது வந்து கண்ணாடி, ஈயம், கடதாசி போன்ற பொருட்கள், அதே போல தேயிலை, இப்படியான பொருட்களுக்கெல்லாம் இறக்குமதி வரியை விதிக்க தொடங்கிட்டு. ஆனால் இந்த வரியை சேகரிக்கிறதுக்கு வந்து பிரித்தானிய அரசாங்கம் முயன்ற போது குடியேற்றவாசிகள் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த வரிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். அப்ப இந்த மோதல் வந்து ரெண்டு வாரங்களுக்கு மேல் அதாவது வந்து இந்த மோதல் ஏற்பட்டது. அதாவது அமெரிக்காவில இருந்து இந்த பிரித்தானியாவில இருந்து இறக்குமதி செய்கிற பொருட்கள், அதாவது வந்து கண்ணாடி, அதே போல ஈயம், கடுதாசி, மற்ற தேயிலை, இந்த பொருட்களுக்கு வந்து இறக்குமதி வரியை விதிக்க அதை வந்து குடியேற்றவாசிகள் வந்து முற்றாக எதிர்த்தார்கள். இதற்காக என்ன நடக்குதுன்னு சொன்னால் இந்த பொஸ்டன் துறைமுகத்துல குடியேற்றவாசிகள் அதற்கு வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதாவது வந்து அந்த பிரித்தானிய இராணுவம் என்ன செய்ததுன்னு சொன்னால் இந்த குடியேற்றவாசிகள் மீது பிரித்தானிய இராணுவம் துப்பாக்கி பிரயோகம் செய்து பொஸ்டன் துறைமுகத்துல. அப்ப அதுல வந்து இந்த குடியேற்றவாசிகள் அஞ்சு பேர் இறக்குறார்கள். அப்ப இந்த செயலால் என்ன நடக்குன்னு சொன்னால் அமெரிக்க மக்களிடையே பிரித்தானியர் மீதான எதிர்ப்பு மேலும் அதிகரித்து சென்றது. அப்ப இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா குடியேற்றவாசிகள் இந்த பிரித்தானிய பொருட்களை தொடர்ந்து பகிஷ்கரித்ததால் பல மடங்கு நட்டத்தை இந்த பிரித்தானிய அரசாங்கம் அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலையும் அங்க ஏற்படுகின்றது. அப்ப என்னன்னு சொன்னால் அதாவது வந்து இவர்கள் வந்து அந்த பொருட்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். அப்ப இந்த அமெரிக்க மக்களிடையே பிரித்தானியர் மீதான எதிர்ப்பு வந்து மேலும் அதிகரித்தவுடனே குடி குடியேற்றவாசிகளும் இந்த பிரித்தானிய பொருட்களை தொடர்ந்தும் பகிஷ்கரித்து வந்தார்கள். அதுவும் அவ்வாறு பகிஷ்கரிக்கிற போது இந்த பிரித்தானிய அரசாங்கத்துக்கு பெரிய அளவு நட்டம் ஏற்பட்டது. அப்ப இவ்வாறு நட்டம் ஏற்படுகிற போது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு தேயிலை வரி நீங்களாக இறக்குமதி வரிகள் அனைத்துமே நீக்கப்பட்டது. அப்ப இதனால பிரித்தானிய அரசு தேயிலை வரியை நீக்கவில்லை. அப்ப தேயிலை வரியை வந்து இங்க பிரித்தானிய அரசு தொடர்ந்தும் வைத்துக் கொண்டுதான் இருந்தது. அந்த வரியை நீக்கவும் இல்லை. அப்ப அதற்காக என்ன நடக்குதுன்னு சொன்னால், இன்னும் ஒரு சட்டத்தை ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டு வந்து அமெரிக்க குடியேற்றங்களுக்கு இந்த தேயிலை வழங்குற உரிமையை ஒரு நிறுவனத்துக்கு மட்டும் பிரித்தானியா வழங்கி இருந்துச்சு. அப்ப இதனால இந்த அமெரிக்க வர்த்தகர்களிடையே தேயிலை வர்த்தகம் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டது. அப்ப இதுல கோபமடைந்த அமெரிக்கர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், பிரித்தானிய வர்த்தக நிறுவனத்தினுடைய தேயிலையை வந்து அமெரிக்காவில இறக்குமதி செய்வதற்கு தடை விதித்தார்கள். அப்ப இங்க வந்து அந்த தேயிலையை இறக்குமதி செய்வதற்கு அமெரிக்காவில இறக்குமதி செய்வதற்கு தடை விதிக்கிற போது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த பொஸ்டன் துறைமுகத்தில தரித்து நின்ற தேயிலையோட கூடிய கப்பல் ஒன்று கப்பல் ஒன்று தரித்து நின்றது பொஸ்டன் துறைமுகத்துல. அப்ப குடியேற்றவாசிகள் என்ன செய்யணும்னு சொன்னால், மாறுவேடம் பூண்டு அந்த கப்பலுக்குள்ள நுழைந்து அதாவது முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு தேயிலை பெட்டிகளை கடல்ல எடுத்து வீசி இருக்கிறார்கள். அப்ப அந்த தேயிலை பெட்டிகளை இந்த குடியேற்றவாசிகள்லாம் கப்பலுக்குள்ள புகுந்து அதாவது பொஸ்டன் துறைமுகத்துல நிறுத்தி நின்ற கப்பல்ல முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு தேயிலை பெட்டிகள் அங்க காணப்பட்டது. அதை எடுத்து குடியேற்றவாசிகள் கடல்ல வீசி விட்டார்கள். இந்த சம்பவம் தான் பொஸ்டன் தேநீர் விருந்து என்று சொல்லி அழைக்கப்படுகின்றது. அப்ப இதனால இந்த நிகழ்வு தான் நாங்க சொல்றோம் அமெரிக்க சுதந்திர போரின் ஆரம்ப நிகழ்வு என கருதப்படுகிறது. இப்ப இதுல ஒரு கேள்வி கேட்கலாம் பகுதி ஒன்றுல, அமெரிக்க சுதந்திர போரின் ஆரம்ப நிகழ்வாக கருதப்படுகின்ற சம்பவம் எது என்று சொன்னால் அதாவது பொஸ்டன் தேநீர் விருந்து. அப்ப இது ஏன் இந்த இந்த சம்பவம் நடந்தன்னு சொன்னால், அதாவது வந்து அமெரிக்கர்கள் வந்து இப்ப அதாவது வந்து அமெரிக்க வர்த்தகர்களிடம் தேயிலை வர்த்தகம் பாதிக்கப்பட்டிருக்கிற போது கோபமடைந்த அமெரிக்கர்கள் பிரித்தானிய வர்த்தக நிறுவனங்களின் தேயிலையை வந்து அமெரிக்காவில இறக்குமதி செய்வதற்கு தடை விதித்தார்கள். அப்ப அவ்வாறு தடை விதித்த போதுதான் இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த பொஸ்டன் துறைமுகத்துல தரித்து நின்ற இந்த தேயிலையுடன் கூடிய கப்பல்ல மாறுவேடம் பூண்டு இந்த குடியேற்றவாசிகள் கப்பலுக்குள்ள நுழைந்து அதாவது அதிலிருந்த முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு தேயிலை பெட்டிகளை கடல்ல வீசி இருக்கிறான். அதுதான் இந்த பொஸ்டன் தேநீர் விருந்து. அப்ப இது அமெரிக்க சுதந்திர போரின் ஒரு ஆரம்ப நிகழ்வுன்னு சொல்லி சொல்லலாம். அப்ப இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னால், இவ்வாறான அந்த தேயிலை பெட்டிகள் கடல்ல வீசுகிற போது அதிக அளவு நட்ட ஈடு அங்கே ஏற்படுகின்றது. அப்ப இந்த அதிகளவு நட்டஈடு ஏற்படுவதனால பொஸ்டன் துறைமுகத்தை மூடுவதாக பிரித்தானிய அரசாங்கம் அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறது. அதாவது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, தங்களுக்கு பெரிய ஒரு நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது, எனவே இந்த பொஸ்டன் துறைமுகத்தை மூடுவதாக பிரித்தானிய அரசாங்கம் அதை மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்தது. அப்ப இதை விட வேற பல சட்டங்களையும் இந்த பிரித்தானியா அமுல்படுத்தி இருந்தது. ஆனால் குடியேற்றவாசிகள் வேண்ட கருத்துக்களை எல்லாம் புறக்கணித்து மசாசுசெட்ஸ், ஜோர்ஜியா போன்ற குடியேற்றங்களினுடைய நிர்வாகத்தின் கீழ் நிர்வாகத்தை சீர் செய்ய இவை இவர்களால நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்ப இந்த பிரித்தானியா பின்பற்றிய இந்த அடக்குமுறையால குடியேற்றவாசிகள் கோபமடைந்து என்ன செய்யணுமெண்டா, ஒரு மகாநாட்டை கூட்டினம். எந்த நகர்ல என்றால் பிலடெல்பியா என்ற நகர்ல ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஒரு மகாநாட்டை நடத்துகிறார்கள். அப்ப அங்க வந்து என்ன நடக்குன்னு சொன்னால், இந்த அமெரிக்க சுதந்திர போர் தொடர்பான வரலாற்றின், அதாவது அமெரிக்க கண்டத்தின் முதலாவது மகாநாடு என அது கருதப்படுகின்றது. அதாவது அமெரிக்க கண்டத்தின் முதலாவது மகாநாடு வந்து எங்க நடந்திருக்குன்னு சொன்னால் இந்த பிலடெல்பியா நகர்ல ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்றிருக்கு. அப்ப இது வந்து இந்த அமெரிக்க சுதந்திர போர் தொடர்பான வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான ஒரு மகாநாடாகவும் கருதப்படுகின்றது. அப்ப இந்த பிலடெல்பியா மகாநாடு சுதந்திர போர்ல முக்கியமான ஒரு கட்டமாகும். அப்ப இதுல இந்த மகாநாட்டை நாங்க எடுத்தோம்னு சொன்னால் இதுல பன்னிரண்டு குடியேற்றங்கள் கலந்து கொண்டிருக்கு. அந்த அமெரிக்க குடியேற்றங்கள் வந்து அதாவது பன்னிரண்டு குடியேற்றங்கள் கலந்து கலந்து கொண்டிருக்கணும். ஆனால் அமெரிக்க குடியேற்றங்கள் தொடர்பாக சட்டங்கள் அமுல் செய்ய வேண்டும் செய்யவோ அல்லது வரியினை அறவிடவோ பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என வெளியிடப்பட்டது. அப்ப இதால என்ன நடந்ததுன்னு சொன்னால், பிரித்தானிய பொருட்களை பகிஷ்கரிக்கவும் பாதுகாப்பின் பொருட்டு குடியேற்றவாசிகள் ஆயுதம் தரிக்க வேண்டும் எனவும் அங்க கருத்து முன்வைக்கப்பட்டது. அப்ப அந்த பிலடெல்பியா மகாநாட்டுல வந்து இந்த பிரித்தானிய பொருட்களை வந்து பகிஷ்கரிப்பதற்கும் அதே நேரம் குடியேற்றவாசிகளுடைய பாதுகாப்புக்காக அவர்கள் ஆயுதம் தரிக்க வேண்டும் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டது. அப்ப இதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த பிரித்தானிய அரசுக்கும் இந்த அமெரிக்க குடியேற்றங்களுக்கு குடியேற்றவாசிகளுக்கும் இடையிலான போர் வந்து படிப்படியாக வலுவடைந்து செல்கின்றது. அப்ப அந்த போர் வந்து நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு அமெரிக்காவின் லெக்சிங்டன் நகர்ல தான் இரு படைகளுக்கும் இடையில போர் நடைபெறுகின்றது. அப்ப போர் நடைபெறுவதுன்னு சொல்லி அதுல சொல்லப்படுகிறது. அப்ப இதற்கு பிறகு மீண்டும் பிலடெல்பியா நகரிலே ஒன்று கூடி இந்த குடியேற்றங்களில் பிரதிநிதிகளுடைய தலைவர் பதவிக்கு இந்த ஜோர்ஜ் வாஷிங்டன் என்பவர் நியமிக்கப்படுகின்றார். அப்ப அவரும் என்ன செய்யறாருன்னு சொன்னால் அங்க ஒரு அமெரிக்க சுதந்திர பிரகடனம் ஒன்றை வெளியிடுறார். அந்த பிரகடனம் எத்தனையாம் ஆண்டு வெளியிடப்படுதுன்னு சொன்னால், அதாவது அதுக்கு தலைவர் யாருன்னு சொன்னால் ஜோர்ஜ் வாஷிங்டன் என்பவர் தான் நியமிக்கப்படுகிறார். அப்ப அந்த அமெரிக்க சுதந்திர பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எதுன்னு சொன்னால் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் நாலாம் திகதி இந்த அமெரிக்க சுதந்திர பிரகடனம் வெளியிடப்படுகின்றது. அப்ப இது ஒரு பார்ட் ஒன்னில வரக்கூடிய ஒரு கேள்வி. அமெரிக்க சுதந்திர பிரகடனம் எத்தனையாம் ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் நாலாம் தேதி இந்த சுதந்திர பிரகடனம் வெளியீடு செய்யப்படுகின்றது. அப்ப அந்த பிரகடனத்துல வந்து என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், பிறப்பிலேயே மனிதனுக்கு அளவிட முடியாத உரிமைகள் பல உண்டெனவும் அவற்றை பாதுகாத்து கொள்ளும் பொருட்டு மனிதன் ஆட்சியினை அமைப்பதாகவும் குறிப்பிடும் அந்த பிரகடனம் மூலம் அமெரிக்கா இந்த பிரித்தானிய பேரரசில இருந்து விலகி ஒரு சுதந்திர அரசாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அப்ப இது எங்க சொல்லப்படுதுன்னு சொன்னால் இந்த அமெரிக்க சுதந்திர பிரகடனத்துல தான் சொல்லப்படுகிறது. அதாவது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பிரகடனம் வெளியிடப்பட்டது. அதுல என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால் அந்த பிரகடனத்துல பிறப்பிலேயே மனிதனுக்கு அளவிட முடியாத உரிமைகள் பல உண்டெனவும் அவற்றை பாதுகாத்து கொள்ளும் பொருட்டு மனிதன் தன்னுடைய ஆட்சியை அமைப்பதாகவும் குறிப்பிடுகிற அந்த பிரகடனம் மூலம் அமெரிக்கா இந்த பிரித்தானிய பேரரசிலே இருந்து விலகி ஒரு சுதந்திர அரசாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அப்ப இதற்கு பிரித்தானியா இதற்கு இணங்காததால அமெரிக்க குடியேற்றங்களுக்கு எதிராக திரும்பவும் போரை ஆரம்பித்தது. அப்ப இந்த போர் தொடர்ந்து பல ஆண்டுகள் வரை நீடித்தது. ஆனால் பிரித்தானிய படை இந்த போர்ல வந்து தோல்விதான் கண்டது. பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானியா சமாதான பேச்சுவார்த்தைகள்ல இறங்கியது. அதன் விளைவாகத்தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கச்சாத்திடப்பட்ட இந்த பாரிஸ் உடன்படிக்கையில் அமெரிக்கா சுதந்திர அரசாக பிரித்தானியாவால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அப்ப இப்ப ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கச்சாத்திடப்பட்ட பாரிஸ் உடன்படிக்கையில தான் அமெரிக்கா ஒரு சுதந்திர அரசாக இந்த பிரித்தானியாவால ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அப்ப இவ்வாறு அமெரிக்காவின் சுதந்திரம் சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்க ஐக்கிய நாட்டு மக்கள் தமது அரசியல் யாப்பை உருவாக்கி கொண்டார்கள். அப்ப அந்த அரசியல் யாப்பின்படி ஜன ஜனாதிபதி யார் என்று சொன்னால் ஜோர்ஜ் வாஷிங்டன் என்பவர் தான் முதல் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகிறார். அப்ப அமெரிக்க சுதந்திர அரசினுடைய முதல் ஜனாதிபதி இந்த ஜோர்ஜ் வாஷிங்டன் என்பவராக இருந்தார். அப்ப இங்க வந்து நாங்கள் இந்த சுதந்திர போர் இவ்வாறு தான் அமெரிக்க சுதந்திர போர் உருவாகி இருக்கு. இப்ப இதுல எங்களுக்கு எல்லா விஷயங்களும் தேவையில்லை. இப்ப பொஸ்டன் தேநீர் விருந்தென்றால் என்ன, அமெரிக்க சுதந்திர பிரகடனம் எத்தனையாம் ஆண்டு வெளியிடப்பட்டது, அதே போல அந்த அமெரிக்க சுதந்திர பிரகடனத்தின்படி அந்த புதிதாக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி, அந்த விடயங்கள்ல கூடுதலாக கேள்வியில பார்க்கலாம். அதே போல இந்த சுதந்திர போரின் விளைவுகள் என்ன, இந்த அமெரிக்க சுதந்திர போரின் விளைவுகள் என்ன. அப்ப இந்த அமெரிக்க சுதந்திர பிரகடனம் உலக வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான ஆவணமாக கணிக்கப்படுது. அப்ப அதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, அனைத்து இனத்தவர்களும் சமமானவர் என்ற பதம் கடைசியில பிற்காலத்துல அங்க தோற்றம் வருகின்றது. அதாவது வந்து அனைத்து இனத்தவரும் சமம் என்ற அடிப்படையில அங்க ஒரு முக்கியமான ஒரு வசனம் ஒன்று உருவாக்கப்படுகின்றது. அப்ப நாங்கள் இப்ப இந்த அமெரிக்க சுதந்திர போரினுடைய விளைவுகள் என்றால் என்ன, அந்த சுதந்திர போரால என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டது, சுதந்திர போரின் விளைவுகள். முதலாவது விளைவை பார்த்தோம்னு சொன்னால் அமெரிக்க சுதந்திர போரின், அதாவது முதலாவது ஐக்கிய அமெரிக்க நாடுகள் என்ற சுதந்திர அரசு உதயமாகியது. அதுதான் முதலாவது விளைவு. அப்ப இந்த அமெரிக்க சுதந்திர பிரகடனம் உருவாக்கப்பட்டு பிறகு அதற்கு பிறகு ஐக்கிய அமெரிக்க நாடுகள் என்ற சுதந்திர அரசு உதயமாகியது. இது முதலாவது விளைவு இந்த சுதந்திர போரில். இரண்டாவது விளைவு என்னென்றால் முழு மனித குலத்திற்கும் சுதந்திரத்தின் மேன்மையினை எடுத்து காட்டிய சந்தர்ப்பமாக இது அமைந்தமை. அப்ப முழு மனித குலத்துக்கும் இந்த சுதந்திரத்தின் அதி உன்னத மேன்மை அதை எடுத்துக்காட்டிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த போர் அமைகின்றது. மூன்றாவது, அடிப்படை மனித உரிமைகள் பற்றிய உணர்வு உலகம் முழுவதும் ஏற்படுகின்றது. அப்ப அது இந்த சுதந்திர போரின் அடுத்த விளைவு, அடிப்படை மனித உரிமைகள் பற்றிய உணர்வு உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நான்காவது, அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கென வரையப்பட்ட அரசியல் யாப்பானது உலகில் முதன் முதல் எழுதப்பட்ட ஒரு அரசியல் யாப்பாக உருவானது. அப்ப இது ஒரு விளைவு. உலகில முதன் முதல் எழுதப்பட்ட ஒரு அரசியல் யாப்பாக இது வந்து காணப்படுவது. அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கென்று வரையப்பட்ட அரசியல் யாப்புத்தான் உலகில முதன் முதல் எழுதப்பட்ட ஒரு அரசியல் யாப்பாகவும் உருவாக்கப்படுகிறது. அப்ப இந்த சுதந்திர போரின் விளைவுகள் அநேகமாக பகுதி ரெண்டுல உங்களுக்கு ஒரு வினாவாக அமையலாம். அமெரிக்க சுதந்திர போரின் விளைவுகள் இரண்டை குறிப்பிட்டு விளக்குக என்று சொல்லி இதுல கேள்விகள் அமையலாம். அப்ப இதுல வந்து நாங்கள் இந்த அமெரிக்க சுதந்திர போர் என்ற விஷயங்கள் வந்து இவ்வளவுதான். அப்ப நாங்கள் இதுல வர்ற வினா விடைகளை நாளைய வீடியோவில பார்ப்பதோட நாளைய வகுப்புல வந்து நான் இந்த பிரெஞ்சு புரட்சி தொடர்பான விடயங்களை பற்றி கலந்துரையாட இருக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.